உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று அதாவது பத்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று குமுகாய வலைதளங்களில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு சிறப்பு செவி கொடுத்த அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய காணொலி ஒன்றை குமுகாய வலைதளத்தில் கண்டேன். அதில் பேசியுள்ள அவருடைய கருத்து பற்றி என்னுடைய புரிதல் தான் இந்த காணொலி. திராவிட திமுகவோடு கூட்டணியில் இருந்தாலும் தன்னுடைய கொள்கை என்ன, தமிழ்நாட்டின் அரசியல் என்ன, தமிழ்நாட்டுக்கு இப்போதும் எப்போதும் தேவையாக இருப்பது என்ன, அதுதான் தமிழ் தேசியம் என்ற புரிதலில் தமிழ் சமூகங்களுக்கோடு சமூகங்களுக்கு இடையே தமிழ் சாதிகளுடைய ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமை, தமிழ் தேசிய வளர்ச்சி என்கிற உயரிய எண்ணத்தை கருத்தில் கொண்டு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த பேட்டியை தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. திராவிட திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறேன் என்பதற்காக உண்மையை மறைக்க வேண்டியதில்லை என்று உரக்க சொல்லி இருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு பாராட்டும் மகிழ்வு. இந்த புரிதல் தான் அண்ணன் அன்புமணிக்கோ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ இல்லை அண்ணன் திருமாவளவனுக்கோ இருந்திருக்க வேண்டும். ஆனால் பாமகவினுடைய தலைமைகளாக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணியும் ஐயா ராமதாஸ் அவர்களும் பாசகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். தமிழ்நாடு என்று வந்தால் சாதியாகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் அவர்களுடைய செயல்பாடு என்பது எப்படி இருந்தது? மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடு என்பது தமிழ் தேசியத்திற்கு ஒரு அரணாக இருந்தது. ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. அவருடைய எண்ணம் என்பது மிக சுருங்கிவிட்டது. தன் தங்களை ஒரு தமிழ் தேசியர்களாக அவர் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. தமிழ் பற்றி பேசுகிறார் என்றால் அது வெறும் அரசியல் பேச்சு, அது வாக்குக்கான பேச்சாக மட்டுமே இருக்கிறது. ஒரு சாதியாக தங்களை பிரித்து கொண்டு தமிழ் நிலத்தை ஆண்டுவிட முடியும் என்று ஐயா ராமதாஸ் நினைத்தாலும் சரி, இல்லை அண்ணன் அன்புமணி நினைத்தாலும் சரி, அது நிச்சயம் தமிழ் சமூகத்துக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், தமிழ் தேசியத்திற்கு தீங்கான. அதை அவர்கள் புரிந்து கொண்டு பாசகவோடு கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாடு அரசு அரசுக்கு, அதாவது ஐயா ஸ்டாலினை நோக்கி நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்றால் பெரும் திரளான ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடெங்கும் நடத்துவோம் என்று ஐயா ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு செய்கிறாரே, அதே போன்ற அறிவிப்பை இந்தியா முழுமைக்கும் நீங்கள் சாதிய கணக்கெடுப்பை நடத்துங்கள், மக்கள் தொகை மக்கள் தொகை கணக்கெடுப்போடு இணைத்து சாதி கணக்கெடுப்பையும் நிகழ்த்துங்கள் என்ற கோரிக்கையை ஐயா மோடியிடம் ராமதாஸ் ஐயா கோரிக்கையாக வைக்க வேண்டும், உரத்த குரல் எழுப்ப வேண்டும். அவர் அதற்காக தமிழ்நாடு முழுவதும் போராட வேண்டும். அவ்வாறு செயல்படாமல் பாசகவுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடத்துக்கு எதிராக மட்டும் அவர் பேசுவதென்பது தமிழ் தேசியத்திற்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தீங்கானது என்பதை இங்கே என்னுடைய புரிதலை எங்களுடைய என்னுடைய முன்னத்தியாராக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர்கள் ஐயா பெ மணியரசன் அவர்களும் ஐயா கி வெங்கட்ராமன் அவர்களும் வழங்கிய கருத்துக்களை உள்வாங்கி புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் எனது கருத்தையும் முன்வைக்கிறது. மிக தெளிவாக இடஒதுக்கீடு என்றால் என்ன, அந்த இடஒதுக்கீட்டு இத்தனை ஆண்டுகாலமாக எவ்வாறு இருக்கிறது, இடஒதுக்கீட்டால் தமிழ் சாதிகளுக்குள் ஏற்படக்கூடிய பகைமையை எவ்வாறு நீக்குவது, களைவது, அதற்கான மாற்று வழி என்ன என்பதை மிக தெல்ல தெளிவாக முன்வைக்கக்கூடிய ஒரே அமைப்பு தமிழ் தேசிய பேரியக்கம். மிக தெல்ல தெளிவாக தமிழர் கண்ணோட்டம் வலையொலி பக்கத்திலே ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் மிக தெல்ல தெளிவாக புள்ளி விவரங்களோடு கடந்த காலங்கள் எப்படி இருந்தது, நிகழ்காலம் எப்படி இருக்கிறது, வருங்காலம் எப்படி அமைய வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறார். மிக சுருக்கமான செய்தி, அதனுடைய மிகச் சிறிய சாரம். இப்போது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கிறது. இதை நூறு விழுக்காடு என்பதை முழுமையாக கொண்டு வாருங்கள். நூறு விழுக்காடு முழுமையாக வந்துவிட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையில் அவர்கள் மூன்று விழுக்காடு இருக்கிறார்களா, மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு தாருங்கள். பத்து விழுக்காடு இருக்கிறார்களா, பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு தாருங்கள். ஐந்து விழுக்காடு இருக்கிறார்களா, ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தாருங்கள். எத்தனை விழுக்காடு இருக்கிறார்களோ அத்தனை விழுக்காட்டுக்கு இணையான இடஒதுக்கீடை கொடுத்து விடுங்கள். ஓசி என்கிற பொதுவான ஒரு போட்டி என்று ஒன்றை வைக்காமல் முழுமையாக நூறு விழுக்காடும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தொகையை தமிழ் சாதியை அடிப்படையில் மற்ற பிற மொழியினரும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் உரிய இடஒதுக்கீடை தமிழ்நாட்டில் வழங்க வேண்டும் என்ற புள்ளி விவரங்களை மிக தெளிவாக அடுக்கியிருக்கிறார். ஒவ்வொருவரும் சென்று தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் அந்த காணொலியை பாருங்கள். அதே போல ஐயா பெ மணியரசன் அவர்களும் இடஒதுக்கீடு பற்றி மிக தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறார்.
இவ்வாறு அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி என்னுடைய புரிதலைத்தான் இந்த காணொலியில் பகிர்வது. இதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தெல்ல தெளிவாக தமிழ் தேசியம்தான் தமிழ்நாட்டின் அரசியல் தீர்வு என்பதையும், தமிழ் சாதிகள் தமிழ் சமூகம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதையும் அவருடைய காணொலி வாயிலாக நான் புரிந்து கொண்டதை பகிர்கிறேன். ஆனால் அண்ணன் திருமாவளவனோ அண்ணன் அன்புமணியோ இல்லை ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ அந்த புரிதல் இருந்தது, ஒரு காலத்தில் இருந்தது, இன்றும் அவர்களுடைய ஆழ்மனதில் நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் அவர்கள் பேச மறுக்கிறார்கள். காரணம் காரணம் என்ன? இந்த ஓட்டு அரசியல் தான். வெறும் வாக்குக்காக தமிழ் தேசியத்தை, தமிழ்நாட்டு மக்களுடைய ஒற்றுமையை அவர்கள் சீர்குலைக்க எண்ணக்கூடாது. ஆகையினால் மற்றவர்களும் தமிழ் சமூகம் ஒன்றிணைய வேண்டும், தமிழ் தேசியம்தான் தமிழ்நாட்டுக்கான அரசியல், அதனை செய்ய ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும் என்கிற புரிதலை எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு காலமாக வந்து விட்டார்கள். பாமகவை சேர்ந்த தலைவர்களோ இல்லை அண்ணன் திருமாவளவனோ அவர் வந்து விட்டார்கள். ஆனால் அவர்களை பின்பற்றி வரக்கூடிய அடுத்த தலைமுறை இளைஞர்கள், இளைஞிகள் ஒவ்வொருவரும் தங்களை தமிழர்களாகவும் தமிழச்சியாகவும் தமிழனாகவும் முன்னிறுத்தி நீங்கள் களம் காண வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டின் நிலம், நமது வளம், தமிழ்நாட்டின் மக்கள், மக்களுக்கு வேண்டிய உரிமைகள், தமிழ்நாட்டுக்கான உரிமைகள், இவற்றை எல்லாம் நாம் பெற வேண்டும். இவற்றையெல்லாம் பெறுவதற்கான இலக்கு என்ன? தமிழ் தேச இறையாண்மையை மீட்பதுதான் தமிழர்களுக்கான இலக்கு. அதற்கு முன்னத்தியாக அரசியல் களத்தில் பயணித்தாலும் மற்ற கட்சிகள் எல்லாம் தமிழ் தேசியத்திற்காகத்தான் பாடுபட வேண்டும். தமிழ்நாட்டுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசியம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதலில்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய பங்களிப்பை ஒவ்வொரு தமிழ் தேசிய அமைப்புகளுக்கும், தமிழ் தேசிய கட்சியாகிய நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட இன்னும் பல்வேறு கட்சிகள் எல்லாம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன. அவற்றுக்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்துங்கள். ஆனால் ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தமிழர்களே, வெறும் வாக்கு அரசியலால் மட்டும் தமிழ் தேசியத்திற்கான இலக்கான தமிழ் தேசிய இறையாண்மையை மீட்டுவிட முடியாது. இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். ஆகையினால் வாக்கு அரசியல் மூலம் தமிழ் தேசியர் ஒருவர் முதல்வராகிவிட்டால் கூட தமிழ் தேசியத்திற்கான இலக்கை நாம் அடைவதற்கு அந்த முதல்வர் பதவி மட்டும் போதாது. அது ஒரு கூடுதல் ஒரு கரமாக வலு சேர்க்குமே அன்றி அது மட்டும் போதாது. ஆகையினால் கட்சி கடந்து அமைப்புகள் கடந்து தமிழர் ஒற்றுமை, ஒவ்வொருவரும் தங்களை தமிழர்களாக தமிழச்சிகளாக புரிந்து கொள்ள வேண்டும். பிற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து குடியேறி வாழ்பவர்களும் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களாக நீங்கள் இங்கே வாழ்கிறீர்கள். உங்களுக்கும் தமிழர்களுக்கான உரிமைகள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் உங்களை தமிழர்களாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாதியாகவோ மதங்களாகவோ அடையாளப்படுத்திக் கொள்வது தமிழ்நாட்டுக்கு பின்னடைவு. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி தமிழ், தமிழ்நாட்டின் கல்வி மொழி தமிழ், தமிழ்நாட்டின் வழிபாட்டு மொழி தமிழ். இப்படி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது வெறும் சொல்லாக இல்லாமல் செயல்பாடாக ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்களும் கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளிலும் கட்சிகளிலும் இந்த கருத்தை பரவலாக்க வேண்டும். உங்கள் நண்பர்களிடமும் உறவு உறவினர்களிடமும் இந்த கருத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாடு பாதுகாக்கப்படும். தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை என்பது மீட்பதற்கான வாய்ப்பு என்பது தமிழ் மக்களிடையே ஒற்றுமையாக திரண்டு வரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் மக்கள் திரள் போராட்டங்களாக இந்த புரிதலுடன் வந்து செயல்பட்டால்தான் ஒன்றிய அரசிடம் நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியும். இல்லை என்றால் நாம் இன்னும் அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருப்போம். இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இருப்போமோ தெரியாது. இருநூறு ஆண்டு காலமாக ஆங்கிலேயன் இங்கே வணிகம் செய்ய வந்தான், அவர்களிடம் அடிமையாக இருந்தோம் என்று சொல்லிக்கொண்டு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோமே. இப்போது யாரிடம் அடிமையாக இருக்கிறோம்? தில்லி அரசிடம் நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை புரிந்து கொண்டு நமக்கான அரசியல் என்பது, நமக்கான தலைமை என்பது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கான தலைமை, தமிழ்நாட்டுக்கான அரசியல் களம் என்பது தமிழ்நாடு தான் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் செயல்பட களத்திற்கு வர வேண்டும் என்கிற விண்ணப்பத்தை, கோரிக்கையை, எனது விருப்பத்தை முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஒவ்வொருவரும் தமிழ் தேசியர்களாக, தமிழ் மொழி இன உணர்வாளர்களாக உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.